om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்லேருந்து நேரடியாக உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவின் மூலமாக உன்கிட்ட பேச வந்தேன். இன்னும் சற்று நேரத்திலேயே நீ சந்தோஷப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. அந்த அற்புதத்தின் மூலமாக உனக்கு நான் ஒரு வழிகாட்ட போகிறேன். அதன் மூலமாக உன் சுமைகளையும் பாரங்களையும் நான் சுமந்துக்கிட்டு இனி நீ போகக்கூடிய வாழ்க்கை பாதையில் உனக்கு வழித்துணையாக இருந்து வெற்றியையும் தரப்போகிறேன். உன்னுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் பக்திக்கும் பதிலளிக்க நான் வந்துட்டேன் தானே. இனி உனக்கு எந்த பயமும் வேண்டாம். எந்த விதத்திலும் யாரிடமும் நீ ஏமாந்து போகாத அளவுக்கு ஏமாற்றமே இல்லாத ஒளிமயமான வெற்றிகரமான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்கிறேன். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா நிச்சயமாக உனக்கு வெற்றி உண்டாகும். என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கைக்கு ஒளி கொடுப்பதற்காக இந்த murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். இனிமே இன்பமும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில செழித்து பெருக போகுது. உனக்கு அருள் தரும் இந்த முருகப்பெருமான் நான் சொல்கிற விஷயங்களை மட்டும் சரியாக உன் வாழ்க்கையில் வச்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டீனா அப்புறம் உன்னை ஜெயிக்க யாராலும் முடியாது. எப்படி விடாமுயற்சியோட மறுபடியும் மறுபடியும் வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முயன்று முன்னுக்கு வரணுங்கிறத கடல் எப்படி அலைகளை கொண்டு வந்து கொண்டு வந்து கரையில் சேர்க்குதோ அந்த கடலிடமிருந்து கற்றுக்கோ. கடமையை சரியாக செய்யணுங்கிறத எவ்வளவு புயல் வெள்ளம் பகல் எது வந்தாலும் இருட்டு புயல் மழைன்னு எது வந்தாலும் சரியாக காலையில் வந்துவிடக்கூடிய சூரியனிடமிருந்து என்ன நடந்தாலும் நம்ம கடமையை சரியாக செஞ்சிடணுன்ற அந்த பாடத்தையும் கற்றுக்கோ என் செல்வமே. வாழ்க்கையில் எப்போதுமே புது உத்வேகத்தோட போராடி போராடி முன்னேறி ஒரு இடத்துக்கு போய் சென்று சேர்ந்து வாழ்க்கையில் உயரத்தில் உக்காந்துடணுங்கிறத காற்றில் ஓடக்கூடிய ஆறுகளிலும் கற்றுக்கோ. அதாவது காட்டாற்று வெள்ளம் கேள்விப்பட்டிருக்கியா? காட்டில் இருக்கக்கூடிய ஆறுகள் எப்போவுமே ஓயாமல் பெருகி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு இடையில நீ என்ன தடையை போட்டாலும் அது மரமோ கல்லோ பாறையோ எப்படிப்பட்ட தடையை போட்டாலும் அதை தாண்டிக்கிட்டு போகும். இல்லை வளைஞ்சு நெளிஞ்சாது எப்படியாவது அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடும். அதே போல் புது உத்வேகத்தோட புது முயற்சிகளை செஞ்சு செஞ்சு எப்படியாவது வாழ்க்கையில் நம்ம நினச்ச இடத்த அடைஞ்சிடணுங்கிறத அந்த காற்றாற்று நீரிடம் கற்றுக்கோ. ஒரே நாளில் வாழ்ந்து மடிகிற அந்த பூக்களிடம் எப்போதுமே எப்படி சிரிப்போட எல்லாத்தையும் சமாளிக்கிறதுங்கிற வித்தையை கற்றுக்கோ. சுறுசுறுப்பாக வாழ்வதை எறும்பு கிட்ட கற்றுக்கோ. தேனீக்கள் எப்படி சேர்த்து சேர்த்து விடாமல் ஓடி ஓடி தேனை சேகரிக்குதோ அதே போலதான் நாமளும் ஓடி ஆடி உழைச்சி சம்பாதிச்சு கடைசியில் ஆடம்பரமாக செலவிட்டுறக்கூடாது, சேர்த்து வைக்கணுன்றத அந்த சேமிப்பு பழக்கத்தை தேனியிடமிருந்து கற்றுக்கோ.
பொறுமையாக எப்படி இருக்கணும், தன்னை இகழ்ந்தாரையும் தாங்கும் நிலம் என்பது போல உன்னை இகழ்பவர்களையும் உன்கிட்ட சண்டை போடுறவங்களையும் கூட பொறுத்து போகக்கூடிய பொறுமையை கையாளக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணுங்கிறத இந்த பூமி கிட்ட கற்றுக்கோ. கருணை மலையோட மனிதாபிமானத்தோட தான் எப்போதும் எல்லாரிடமும் நடந்து கொள்ளணுங்கிறத இந்த murugan நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன். இப்படி விடாமுயற்சியோட உன் கடமைகளை சரியாக செஞ்சு உத்வேகத்தோட சுறுசுறுப்பாக வேலை செஞ்சு சேர்த்து வச்சு பொறுமையோடும் கருணையோடும் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும் போது நீ எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்காம இருப்ப? நிச்சயமா உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும், எதை செய்யணும், எப்படி செய்யணும்னு எல்லாமே எனக்கு தெரியும். அதற்கான ஒரு விஷயத்தை தான் அற்புதமாக நீ நம்ப முடியாத அளவில் உன் வாழ்க்கையிலேயே நான் நடத்த போகிறேன். இன்னும் சற்று நேரத்திலேயே அப்படிப்பட்ட மாபெரும் அற்புதம் நிகழ்ந்து உன் வாழ்க்கையை அழகாக மாறிய பிறகு நீயே எனக்கு நன்றி சொல்ல திருச்செந்தூருக்கு தேடி வரத்தான் போகிறாய் என் செல்வமே. நீ ஏங்கி காத்து எதிர்பார்த்து என்கிட்ட கேட்ட ஒன்னதான் உன் கைகளில் உன் வாழ்க்கையிலேயே வந்து சேரும்படி செய்ய போகிறேன். நான் சொன்னதை கேட்டு இந்த நிமிஷத்திலிருந்து சந்தோஷமாக இரு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இப்போது நீ இருப்பது போலதான் வாழ்க்கை முழுவதுமே கஷ்டப்பட்டுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இருப்பான்னு நினைக்காத. இதைவிட மிக சிறப்பான சந்தோஷமான தெளிவான நிம்மதியான வாழ்க்கை உன்னை நோக்கி வர காத்துக்கிட்டு இருக்கு. உன்னை கெடுக்கிறதுக்கும் உன் வாழ்க்கையை அழிக்கிறதுக்கும் எத்தனை பேர் இருந்தாலும் அதே இடத்துல உன்னை காப்பாத்துறதுக்காக நான் ஒருத்தரை நிறுத்துவேன். என்னுடைய அன்பு பிள்ளையான உன்னை ஒருபோதுமே நிலைக்குலைய விட மாட்டேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உன்னை காப்பாற்றுவேன் என் செல்வமே. முதல்ல உன் கண்களில் இருக்கக்கூடிய கலக்கத்தையும் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு தைரியமா எழுந்து நில்லு. அடிக்கடி நீ கலங்குறதையும் கவலைப்படுறதையும் பார்த்து தான் உன்னை காப்பாத்துறதுக்காக உன்கிட்ட பேச வந்தேன். இனிமே உன் வாழ்க்கையில எதுக்குமே குறையே இல்லாம நிறைவான வாழ்க்கையை நிம்மதி பெருமூச்சு விட்டு நீ வாழ போற. தொடர்ந்து முயற்சி செய்யும்போது இந்த முருகப்பெருமான் நானும் உனக்கு துணையா இருப்பேன். ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ, எந்த பரீட்சையும் எந்த சோதனையும் வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும் நீடிக்காது. எல்லா சோதனைகளும் எல்லா தேர்வுகளும் முடிஞ்சுதானே உன்னை அடுத்த நிலைமைக்கு உயர்த்த முடியும். எல்லாமே ஒரு அளவுக்கு தான். இப்போது இத்தனை நாளாக உன்னை சோதிச்ச நான் உன் பக்திக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து இப்போது உனக்கான முன்னேற்றத்தை தரப்போறேன். என் அருளால் உன் வாழ்க்கை ஒளி நிறைஞ்சதாக மாறப்போகுது. என்னை நம்பி வந்த உன் வாழ்க்கையில இனி சோதனைகளும் தோல்விகளும் வராத அளவுக்கு உனக்கான வெற்றியை மிக பெருசாக நான் கொடுக்க போறேன் என் செல்வமே.
மனசுல பல வருத்தங்களை வச்சுக்கிட்டு நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்த உனக்கு இப்போது எல்லா கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு நிம்மதியான சந்தோஷமான சுகமான வாழ்க்கையை அருளுவதற்காக தான் உன்கிட்ட பேச வந்தேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே மாறும். எல்லாத்தையும் இந்த murugan மாற்றி அமைப்பேன்ற நம்பிக்கை வை. உனக்கான அழகான வாழ்க்கையையும் நீ வாழப்போகிறாய் என் செல்வமே. நீ நினைச்சதை விட மிக பெருசாக உன் வாழ்க்கையில எல்லாமே உன்னை நோக்கி வந்து சேரும். என் கருணை மூலமாக உனக்கு நல்ல வழியை நான் காட்ட போறேன். ஒரு மரம் நல்லா வளரணும்னா அது எவ்வளவு சிக்கல் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் தாங்கி நிற்பதை போல, அதாவது இடி மழை சூறாவளின்னு எல்லாத்தையும் தாங்கி போராடி நிற்பது போலதான் நீயும் உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சமாளிச்சு நிற்கும் போது உன் சோதனைகள் முடிஞ்சு உன் வாழ்க்கை வெற்றிகரமாக மாறும். முதல்ல கண்ணீரை ஒதுக்கி வச்சுட்டு தைரியமா எழுந்து நில்லு. உன் முயற்சியும் நீ செஞ்ச பிரார்த்தனைகளும் வீணா போகாது. இனிமே உன் வாழ்க்கைய புது பாதையில நான் வழி நடத்துறேன். உன் வாழ்க்கைக்கான வெற்றி நாளாக இனி ஒவ்வொரு நாளும் இருக்கும்படி நான் செய்ய போறேன். இந்த நாள் உனக்கான வெற்றி நாளாக விடிவு காலமாக பிறந்துடுச்சு என் செல்வமே. என் அருள் நீ எப்போதும் உன் கூடவே இருந்து உனக்கு எந்த தடையும் சிக்கலும் வராம எல்லா சவாலையும் நீ சாதிச்சு சமாளிச்சு முன்னேற்றம் அடையும்படி நான் செய்ய போறேன். om muruga ஓம் முருகான்னு என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில ஒளி பரவும். அதே போல இந்த முருகப்பெருமான் நானும் திருச்செந்தூர்லேருந்து உனக்கான அருளை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். நீ எதுக்காகவும் பயப்படாம தைரியமாக இருக்கணும் என் செல்வமே. எந்த துன்பம் உன்னை நெருங்கி வந்தாலும் அது அனைத்தும் உன்னை நெருங்கி வருவதற்கு முன்பாகவே நொறுங்கி போகும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ நினைச்சது நிறைவேறாம போயிருக்கலாம், நீ எதிர்பார்த்தது இதுவரைக்கும் நடக்காம போயிருக்கலாம். ஆனா எந்த சூழ்நிலையிலும் இந்த murugan ஒருபோதும் உன்னை கைவிட்டதே கிடையாது. உன்னை சோதிச்சாலும் உனக்கு தர வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக நான் தந்தே தீருவேன். இப்போது உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கம் வந்திருக்கு. இனி நீ தைரியமாக முன்னேறு. என் அருளால் உன் வாழ்க்கை பாதையில் உன்னை வழி நடத்த நான் உனக்கு துணையாக உன் கூடவே வருவேனேன் செல்வமே. உனக்கு வந்த எல்லா பிரச்சனைகளையும் எப்படி பொறுமையா நிதானமா கையாளணும்னு கத்துக்கிட்டதானே? இத்தனை நாளா நீ கத்துக்கிட்ட இந்த பொறுமையும் நிதானமும் பக்குவமும் சேர்ந்துதான் இப்போது உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நீ சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கு உனக்கு துணையாக இருக்க போகுது. நீ தயங்கிக்கிட்டே இருக்காம வாழ்க்கையின் வெற்றி பயணத்துக்கு தயாராகு. முதல்ல உனக்கு மலைப்பா இருக்கிற விஷயங்கள் எல்லாம் கடைசியில நல்லபடியா சுலபமா உற்சாகமாக முடிஞ்சிடும்.
என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோன்னு நீ மலைச்சு போகவோ மிரண்டு போகவோ தயங்கி நிற்கவோ வியந்து நிற்கவோ வேணாம். எல்லாமே உனக்கு சாதகமாக சுலபமாக மிக சாதாரணமாக முடியும்படி இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். நீ மன தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாத. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ உன் வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே தான் இருக்க. எந்த காரணத்துக்காகவும் நீ பயந்து பின்வாங்க வேண்டாம். என்னுடைய வேலும் உனக்கு துணையாக உன்னை சுற்றி இருக்கும்போது நிச்சயம் நீ பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. எல்லா எதிர்மறை சக்திகளிடமிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி முடிக்கிறேன். உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ கவனமாக செஞ்சினா இனி எல்லாமே உனக்கு நல்லதா, உனக்கு பிடிச்சதாகவே இருக்கும்.